வசமாக சிக்கிய முதல்வர் ஸ்டாலின் அனைத்து ஆதாரங்களும் தற்பொழுது திமுகவிற்கு எதிராக இருப்பதால் செந்தில் பாலாஜி அவர்களது வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் பென்டிரைவர்களில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதில் பல திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள் அவர்களது பினாமிகளது பெயர்கள், சொத்து பட்டியல்கள் அனைத்தும் தற்பொழுது பதிவு செய்யப்பட்டிருப்பதால் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் திமுகவின் தலைவர் இருக்கிறார். குறிப்பாக ஒரு ஆண்டுக்கு மேலாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்றமானது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாவது முறையாக நீதிமன்ற காவலும் பிறப்பித்திருந்தது. சமீபத்தில் அவர் உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகளது செயல்பாடுகள் குறித்து பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருந்தது. பென்டிரைவ் உள்ளிட்ட ஆவணங்களை எங்கிருந்து எடுத்தீர்கள், அதில் இருந்த விஷயங்கள் அனைத்தும் செந்தில் பாலாஜியை சார்ந்ததுதானா என கேள்விகளும் எழுப்பப்பட்டது. பென்டிரைவ் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது, அதில்தான் சார்ந்த ஆவணங்கள் எதுவும் இல்லை, நீங்கள் கைப்பற்றிய டிஜிட்டல் ஆவணங்களில் செந்தில் பாலாஜி தொடர்புடைய விவரங்கள் எதுவும் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை தெரியப்படுத்துங்கள் என்று நீதிமன்றமானது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை பற்றி கேட்டு கேட்கிறோம், நீங்கள் அதற்கு இன்னும் பதிலளிக்கவில்லை, உங்களிடம் இன்றைய தினம் இது சம்பந்தமான பதில் இல்லை என்றால் நாளை வாருங்கள், பதிலோடு வாருங்கள், விசாரிப்போம் என நீதிமன்றம் கருத்துக்களை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக பென்டிரைவர்கள் நான்கு கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அதில் இரண்டில்தான் எதுவும் இல்லை, ஆனால் இரண்டில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக ஆவணங்களும் மேலும் முக்கியமான சில பதிவுகளும் இடம்பெற்று இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் முதல் நாளில் கைது செய்யப்பட்ட பொழுதே அவர் உடல்நிலை சரியில்லாமல் காவிரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுதே அவரது தில்லாலங்கடி வேலையை பார்த்துவிட்டார் என்றும், அப்பொழுதே அவர் எங்களது மறைமுகமாக நாங்கள் வைத்திருந்த பென்டிரைவரில் சிலவற்றை அழித்து விட்டார் என்றும், தற்பொழுது மீதம் இருக்கக்கூடிய ஆதாரத்தை பயன்படுத்தி கொண்டுதான் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறோம், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறிவிட்டார்கள். நடந்தது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுகவின் ஆட்சியின் பொழுது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுது வேலை வாங்கி தருவதாக கூறி நூற்றுக்கு மேற்பட்டவர்களிடம் பண மோசடி செய்து அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததோடு மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். தற்பொழுது திமுகவிலும் பல மோசடி செய்ததாக கூறி கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.